காவிரியில் தமிழகத்துக்கு கர்நாடகம் தண்ணீர் தராதது குறித்து உச்சநீதிமன்றத்தை நாடுவோம் என்று அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். காவிரி நதிநீர் தீர்ப்பாயம் மற்றும் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தமிழகத்துக்கு தர வேண்டிய தண்ணீரை அணைகளில் போதிய நீர் இருப்பு இல்லை என காரணம் கூறி கர்நாடக அரசு தர மறுத்து வருகிறது. முன்னதாக பெங்களூருவில் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுவதால் தமிழகத்துக்கு எக்காரணம் கொண்டும் காவிரி நீரை திறந்துவிட மாட்டோம் என கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் தெரிவித்தார். காவிரியில் தமிழகத்துக்கு நீர் திறக்கப்படுவதை கண்டித்து மண்டியாவில் நேற்று முன்தினம் கர்நாடக விவசாய சங்கத்தினர் போராட்டம் நடத்தினர். அப்போது விவசாய சங்க தலைவர் கோடியல்லி சந்திரசேகர் மைசூரு மண்டியா விவசாயிகளின் விவசாய தேவைக்கு காவிரி நீர் திறக்கப்படவில்லை. பெங்களூருவில் குடிநீர் இல்லாமல் தவிக்கும் மக்களுக்கு நீர் வழங்கப்படவில்லை. ஆனால் தமிழகத்துக்கு மட்டும் நீரை திறந்து விடுவது ஏன் என கேள்வி எழுப்பினார். இதனிடையே கர்நாடக பாஜக தலைவர் விஜயேந்திரா கர்நாடகாவில் ஆளும் கட்சியாக உள்ள காங்கிரஸ் தமிழகத்தில் ஆளும் கட்சியாக உள்ள திமுகவுடன் மக்களவை தேர்தல் கூட்டணி அமைத்துள்ளது. அதன் காரணமாகவே பெங்களூருவுக்கு நீரை திறந்துவிடாமல் தமிழகத்துக்கு நீரை திறந்துவிட்டுள்ளது. கர்நாடகாவுக்கு துரோகம் செய்த காங்கிரசுக்கு தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என விமர்சித்தார். இதுகுறித்து கர்நாடக துணை முதல்வரும் நீர்வளத்துறை அமைச்சருமான டி கே சிவகுமார் பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: பெங்களூருக்கு தேவையான குடிநீரை வழங்குவதில் கர்நாடக அரசு உறுதியாக இருக்கிறது. காவிரி நீரை கொண்டு பெங்களூருவின் தாகம் தணிக்கப்படும். முன்பை விட அதிக அளவிலான நீர் பெங்களூருவுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. நீரின் அளவை பொறுத்து விவசாய தேவைகளுக்கும் வழங்கப்படும். பெங்களூருவில் நீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் தமிழகத்துக்கு நீரை திறந்துவிடும் பேச்சுக்கே இடமில்லை. நாங்கள் எக்காரணம் கொண்டும் தமிழகத்துக்கு காவிரி நீரை திறந்துவிட மாட்டோம். இப்போது கோடை காலமாக இருப்பதால் காவிரி ஆறு முற்றிலுமாக வறண்டு போயுள்ளது. இந்த நிலையில் கர்நாடகா காவிரி நீரை திறந்துவிட்டால் தமிழகத்தை சென்றடைய நான்கு நாட்கள் ஆகும். எனவே காவிரி நீரை திறந்து விட்டுள்ளதாக அரசியல் உள்நோக்கத்துடன் பொய்யான தகவல்களை மக்களிடம் கொண்டு செல்லக்கூடாது என்றார். இவ்வாறு கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் காவிரி ஒழுங்காற்று குழுவின் தொண்ணூத்தி ஐந்தாவது கூட்டம் நேற்று முன்தினம் டெல்லியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மே மாதத்தில் தமிழகத்துக்கு தர வேண்டிய இருபத்தி ஐந்து டி எம் சி நீரை தரும்படி தமிழக அரசு வலியுறுத்தியது. ஆனால் கர்நாடகாவில் வறட்சி நிலவுவதாக கூறி தண்ணீரை தர கர்நாடகா மறுத்துவிட்டது. அதே நேரம் ஒழுங்காற்று குழுவும் மே பதினாறாம் தேதி அடுத்த கூட்டம் நடைபெறும் என்றும் அதில் தண்ணீர் விடுவிப்பது குறித்து ஆய்வு செய்யலாம் என கூறிவிட்டது. இதனால் காவிரி நீரை நம்பிய பகுதிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று மே தின பேரணியில் பங்கேற்ற தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனிடம் செய்தியாளர்கள் காவிரி விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர் பதிலளித்ததாவது: நாங்கள் தண்ணீர் திறந்து விடுவோம் என்று கர்நாடக அரசு என்றுமே கூறியதில்லை. அதிகமாக தண்ணீர் இருக்கும் போதும் குறைந்த தண்ணீர் இருக்கும் போதும் அவர்கள் அதையே கூறி வருகின்றனர். காவிரி மேலாண்மை வாரியம் திறந்துவிட வேண்டும் என்று கூறிய போதும் திறக்க மாட்டேன் என்று கூறுகிறார்கள். எனவே மத்திய அரசை கர்நாடக அரசு மதிக்காமல் நடந்து கொள்கிறது.
இதை கேள்வி கேட்க வேண்டியது உச்சநீதிமன்றம், அதை நாங்கள் நாடுவோம். இவ்வாறு அவர் தெரிவித்தார். முன்னதாக டெல்லியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற காவிரி ஒழுங்காற்று குழு கூட்டத்தின் போது தமிழக அரசு தரப்பில் மே மாதத்தில் வழங்க வேண்டிய இருபத்தைந்து டிஎம்சி நீரை திறக்க உத்தரவிட வேண்டும், சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான ரெண்டு புள்ளி இருபத்தைந்து டிஎம்சி நீரையும் கர்நாடகா திறந்துவிட வேண்டும் என கோரப்பட்டது. இதற்கு கர்நாடக அரசின் தரப்பில் கர்நாடகாவில் கடும் வறட்சி நிலவுகிறது, தமிழகத்துக்கு நீரை திறந்துவிட்டால் கர்நாடகாவில் குடிநீர் பஞ்சம் ஏற்படும், தற்போதைய சூழலில் நீரை திறந்துவிட இயலாது என தெரிவிக்கப்பட்டது. அதற்கு தமிழக அரசின் தரப்பில் குறைந்த மழை பொழிவு காலங்களில் தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய ஐந்து புள்ளி முன்னூத்தி பதினேழு டிஎம்சி நீரையும் மே மாதத்துக்கான இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி நீரையும் கர்நாடகா திறந்துவிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. அதற்கும் கர்நாடக அரசின் தரப்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் காவிரி ஒழுங்காற்று குழு தலைவர் வினீத் குப்தா ரெண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நீரை கர்நாடகா திறந்துவிட வேண்டும், தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்கக்கூடிய நிலையில் கர்நாடகாவின் நீர் நிலைமை இல்லை, மே மாதம் இரண்டாவது வாரத்துக்கு பின்னர் அந்த கோரிக்கை குறித்து ஆராயலாம், காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவின் அடுத்த கூட்டம் மே பதினாறாம் தேதி நடைபெறும் என தெரிவித்துவிட்டார்.